விஜய் ரூமில் இருக்காரு. காவேரி யோசிக்கிறாங்க, இதுக்கு மேலே இவரை விடக்கூடாது, கண்டிப்பாக இவரை திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வராங்க. வந்த உடனே அப்படியே விஜய் பார்க்குறாரு. வா காவேரி வா, உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, ஏற்கனவே எங்கள் அம்மா உங்க மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க, கான்ட்ராக்ட் நீங்கள் போட்டதுனால. எதுக்காக தேவையில்லாத இன்னும் பண்ணிக்கிட்டு கோவத்தை அப்படியே பெருசாக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பத்துலேருந்து உங்களுக்கு இப்படி தோணுச்சு, உங்களுக்கு எப்போ என்னை பொண்டாட்டியாக நினைக்க தோணுச்சு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, ஃபஸ்ட் டைம் இல்லை செகண்ட் டைமு நீ கொடைக்கானல் போனல்ல, அப்போ தான் எனக்கு தோணுச்சு நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அப்போ தான் என் மனசில் நீ ஆழமாக இறங்கின அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க காவேரி, நீ தாண்டி என் பொண்டாட்டி, நீ தான் எனக்கு எல்லாமே, வா காவேரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் என்னால் உடனே வர முடியாது, எங்கள் அம்மாவுக்கு உங்கள் மேலே இருக்க கோவம் எல்லாமே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இங்கே பாரு, உங்கள் அம்மா எப்போ சரியாவாங்கன்னு தெரியல, ஆனால் உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல காவேரி, உன் ஞாபகமாகவே இருக்குது காவேரி, எதை பார்த்தாலும் உன்னை பார்க்குற மாதிரி இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. காவேரியும் அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. வா காவேரி போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, என்னாலாம் வர முடியாது, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி வராங்க. அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே வராங்க. விஜய் சொன்னது எல்லாத்தையுமே நீ தான் என் பொண்டாட்டி, என் மனசில் நீ தாண்டி இருக்க அப்படின்னு சொன்னதை நினச்சி சந்தோஷமாக அப்படியே பயங்கர சந்தோஷத்தோடு அப்படியே வீட்டுக்கு வராங்க. அப்படியே நினச்சி பார்க்குறாரு, எதுக்காக காவேரி என்னை விட்டுட்டு போகிற, நீ எப்போவுமே என் கூடவே இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா, உன் பேச்சு நான் கேட்டுகிட்டே இருக்கணும் காவேரி, நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே, என்னோட உலகமே நீ தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர சந்தோஷமாக அப்படியே விஜயும் சிரிச்சிட்டு இருக்காரு. காவேரியும் சந்தோஷமாக போகிறாங்க.